Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெள்ளை இட்லி பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப சட்டுன்னு ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் பருப்பில் எல்லா கலரும் சேஞ்ச் ஆகி வார வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. சில சமயம் அஞ்சு நிமிஷம் கூட ஆகலாம், அதனால் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இன்னொரு கால் கப் அளவுக்கு உருட்டு உளுந்து வந்து எடுத்துக்கணும். உருட்டு உளுந்து வந்து எல்லாமே எல்லா பருப்புமே நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு வார வரைக்கும் சிம்லேயே வச்சுட்டு இது போல் கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கும் குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது ஆகும். கடலப்பருப்பும் உருட்டு உளுந்தும் வறுக்கிறதுக்கு மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். மற்ற எல்லாம் சட்டுன்னு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கால் கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. இதுவும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது போல் நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரணும், அது வரைக்கும் வறுத்தா போதும். இதுக்கப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்தாலே போதும். பொட்டுக்கடலை வந்து சட்டுன்னு உங்களுக்கு வந்து ஹீட் ஏறிடும் இல்லையா, அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வெள்ளை எள் எடுத்திருக்கேன். இதுவும் கால் கப் அளவுக்கு, அதாவது சரியாக சொல்லணும்னா நூறு கிராம் இருக்கும். பேக்லலாம் இரநூறு கிராம் பேக் ஆகி வரோம்ல, அதில் பாதி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும் நூறு கிராம் அளவுக்கு. இந்த அளவுக்கு எள் வந்து நான் எடுத்திருக்க கால் கப் அளவுக்கு வந்து சரியாக இருந்துச்சு. இதையும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் வறுத்து எடுத்துகிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பூடை ஃபுல்லாகவே தோலை நீக்கிட்டு இது போல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து பூடு வந்து ஜாஸ்தி சேர்த்துக்கிட்டா தான் பொடியில் பிடிக்கும்னா நிறையா கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் அளவுக்கு வந்து கால் கப் அளவு நான் சொல்லியிருக்கிற மாதிரி எடுத்திருந்தீங்கன்னா இந்த அளவு பூடு வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். எங் என்னோடய குழந்த வந்து இட்லி பொடி மட்டுமே வச்சு தான் எப்போவுமே சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு எல்லா டைமுமே இட்லி பொடி இல்லாமல் சாப்பிட பிடிக்காது. அதனால அவங்களுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். டெய்லியுமே நம்ம பாதாம் வந்து எல்லா இதுலேயுமே நம்ம ஆட் பண்ணிகிட்ருக்க முடியாது இல்லையா. சட்டுன்னு நமக்கு வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி சில குழந்தைங்க குடிப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து என்னோடய குழந்த பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறத விரும்ப மாட்டாங்கன்றதுனால நான் இட்லி பொடியோடு சேர்த்துட்டேன். இது போல் பாதாம் வந்து சேர்த்து பண்ணும்போது இட்லி பொடியோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரிச்சாகவும் இருக்கும். அதே சமயம் அவங்களோட பிரைன் டெவலப்மெண்ட்க்கும் ரொம்ப நல்லது இல்லையா, அதனால நான் ஆட் பண்ணியிருக்கேன். பாதாமில் இது போல் தொலி வந்து வெடித்து வரும், அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வறுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் இருபது வத்தல் சேர்க்க வேண்டிய இடத்துல வெறும் ஆறே வத்தல் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரியவங்களுக்கு இது போல் பொடி செஞ்சு தரீங்கன்னு சொன்னால் இருபது வத்தல் எடுத்துக்கோங்க, இந்த அளவுக்கு சரியாக இருக்கும்.
காரம் அப்போ தான் நல்லாயிருக்கும். குறைஞ்சது பன்னெண்டு வத்தலாவது எடுத்துக்கோங்க. அப்போ வந்து நல்ல காரம் இருக்கும். நீங்கள் காரம் ரொம்ப சேர்த்துக்க மாட்டிங்கன்னா பத்து வத்தல் கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து முழுமையாக ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பவுடர் பண்ணணும். இது போல் முழுமையாக ஆற விடுறதுக்கு வந்து ஒரு குறைஞ்சது அரை மணி நேரமாக அது ஆகும். நல்லா ஆற விட்டுட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக காயத்தூள் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இது போல் அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு முறை கரண்டியை வச்சு கீழேருந்து மேலே வரைக்கும் இது போல் எடுத்து விடுங்க. அப்போ தான் எல்லா இடமும் ஈவனாக நல்லா வந்து பவுடர் பண்ணி கிடைக்கும். இந்த போல் இந்த அளவுக்கு உங்களுக்கு அரைச்சா போதும்னா ஸ்டாப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதை விட நைஸாக அரைக்கணுன்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலையை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக இருக்கும். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் இட்லி பொடி பிடிக்கும்னா இது போல் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.